Viewers, welcome to Be A book. இன்றைய தமிழ் வகுப்புல eighth standard new புக்ல ஒன்பதாவது இயல்ல கவிதை பேழை இளைய தோழனுக்குன்னு கொடுத்திருக்கக்கூடிய இந்த லெசனை தான் நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். இந்த லெசன்ல இளைய தோழனுக்கு அப்படிங்கிற தலைப்பின் கீழே mu metha அவர்கள் பாடல் இயற்றிருக்காங்க. சோ அந்த பாடல்களுக்கான விளக்கம் என்ன அண்ட் மேத்தாவை பற்றிய குறிப்புகள் என்ன கொடுத்திருக்காங்க அப்படிங்கறதான் டீட்டெயில்டா நம்ம பார்க்க போறோம். மேத்தா பத்தி நம்ம tnpscக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிறதுனால படிக்கணும், ஓகேங்களா? ஏன்னா நம்முடைய சிலபஸ்ல மேத்தா பற்றிய குறிப்புகள் கேட்டிருக்காங்க. சோ அதனால இந்த பகுதியை தெளிவா பாத்துக்கோங்க. இங்க நுழையும் முன் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க, இதையும் சேர்த்து நீங்க படிச்சுக்கோங்க. எல்லா நியூ புக்லயுமே கொடுத்திருப்பாங்க, அதுலயும் ஒரு சில முக்கியமான வரிகள் இருக்கும், அதனால அதையும் சேர்த்து படிச்சுக்கோங்க, ஓகேங்களா? மனித உடல்ல இரண்டு கைகள் இருக்கும். சோ வலது கை ஒண்ணு, இன்னொன்னு என்னது இடது கை. சோ இது மட்டும் இல்லாம நம்மளுடைய மனித உடல்ல இன்னொரு கையும் இருக்கு. அது என்ன கை அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய உள்ளத்தில் இருக்கக்கூடிய ஒரு கை, அதாவது நம்பிக்கை அப்படின்னு சொல்றாங்க. சோ இந்த நம்பிக்கையானது எல்லா மக்கள்கிட்டையும் எல்லா மக்களுடைய மனதிலையும் இருக்கக்கூடியதுதான். ஆனா அந்த நம்பிக்கைய யார் ஒருவர் ஊன்றுகோலாக எடுத்துக்கொண்டு வாழ்க்கையில வெற்றி பெறாங்க அப்படிங்கறதுதான் இங்க விஷயமே. சோ அப்ப இந்த மாதிரி அந்த நம்பிக்கையை ஒரு ஆயுதமாக ஒரு உறுதுணையாக்கி வாழ்க்கையில வெற்றி பெற்றவர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு சிலர் தான். ஆனா இந்த நம்பிக்கைக்கு இருக்கக்கூடிய ஆற்றலானது வேற எந்த கைக்குமே இல்லை. உங்களுடைய வலது கைக்கும் கிடையாது, இடது கைக்கும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை கொண்டிருக்கக்கூடியதுதான் இந்த நம்பிக்கை. சோ அப்படிப்பட்ட இந்த நம்பிக்கையுடைய ஆற்றலை உணர்ந்து கொண்டு அதனை உறுதுணையாக எடுத்துக்கொண்டு வாழ்வில் வெற்றி பெற்றவர்கள் அப்படிங்கிறவங்க ஒரு சிலர் தான் அப்படின்றாங்க. சோ இப்படி உங்களுக்குள்ள தூங்கி கொண்டிருக்கக்கூடிய, துவண்டு கொண்டு இருக்கக்கூடிய, துவண்டி போய் இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கையை தட்டி எழுப்பும் விதமாகத்தான் ஒரு பாடலை மேத்தா அவர்கள் இங்க நம்மளுக்கு கொடுத்திருக்காங்க, ஓகேங்களா? பாடலையும் பாடலுக்கான விளக்கத்தையும் பார்க்கலாம். நட நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையதுதான். அதாவது நடந்து செல்லுங்கள் இளைஞர்களே, எழுந்து நடங்க. நாளைக்கு மட்டும்தான் நீங்க நடக்கணும்னு இல்லை, இன்னைக்கு கூட உங்களுடையதுதான். சோ அதனால இன்றே துவங்குங்கள், இனிதே துவங்குங்கள் அப்படின்றாங்க. நட பாதங்கள் நடக்க தயாராய் இருந்தால் பாதைகள் மறுப்பு சொல்ல போவதில்லை. அதாவது உங்களுடைய பாதங்களானது அந்த வெற்றி பாதையினில் நட நடை போடுவதற்கு தயாராக இருந்துருச்சு அப்படின்னா அந்த பாதையில் தடைகளை, அதாவது மறுப்பு சொல்வதற்கு எதுவுமே இருக்காது அப்படின்றாங்க. சோ இங்க மறுப்பாக, அதாவது தடையாக இருக்கக்கூடியது உங்களுடைய சிந்தனைகள், உங்களுடைய நம்பிக்கை மட்டுமே. சோ உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த ஆக்டிவிட்டிஸ் தான் உங்களுக்கு தடையா இருக்கே தவிர நீங்க செல்லக்கூடிய அந்த பாதையில் எந்த ஒரு மறுப்பும் கிடையாது அப்படின்றாங்க. சோ அப்ப நடப்பதற்கு நீங்கள் தயாராகுங்கள். நீங்கள் தயாராக இருந்தால் உங்களுடைய பாதையில் எந்த ஒரு மறுப்பும் இல்லை அப்படின்றாங்க. அடுத்தது, நெய்யாய் திரியாய் நீயே மாறினால் தோல்வியும் உனக்கொரு தூண்டுகோலாகும், வெற்றி உன்னை சுற்றி வெளிச்ச விதை விதைக்கும் அப்படின்றாங்க. அதாவது நெய்யாகவும் திரியாகவும் நீயே மாறிவிட்டால் தோல்வி அப்படிங்கிறது அந்த விளக்கினை தூண்டக்கூடிய ஒரு தூண்டுகோலாக மாறி வெற்றியானது உன்னை சுற்றி வெளிச்ச விதையை விதைக்கும் அப்படின்றாங்க. அதாவது இந்த விளக்கிலிருந்து வெளிச்சம் எப்படி தோன்றுகிறது அப்படின்னா நெய்யும் திரியும் இருக்கிறதுனாலதான். சோ அப்படி அந்த நெய்யாகவும் திரியாகவும் நீ மாறிட்ட அப்படின்னா வெற்றிங்கிற அந்த ஒளிச்ச வெளிச்சமானது விதையானது விதைக்கப்படும் அப்படின்றாங்க. அப்படிப்பட்ட அந்த வெற்றிங்கிற வெ- வெளிச்சத்திற்கு தூண்டுகோலாக, ஏன்னா அது அப்பப்ப லைட்டா மங்கலா எரியும் பொழுது ஒரு தூண்டுகோல் இருக்கணும்ல, அதுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் படக்கூடிய அந்த தோல்விகள் எல்லாம் உறுதுணையாக இருக்கும் அப்படின்றாங்க. அதுதான். சோ அப்ப நெய்யாகவும் திரியாகவும் நீ மாறிவிட்டால் தோல்வி, நீ இந்த வாழ்க்கையில் படக்கூடிய தோல்வியெல்லாம் உனக்கு ஒரு தூண்டுகோலாக அமைந்து வெற்றி அப்படிங்கிற ஒரு விளக்கை, ஒரு பிரகாசமான வெளிச்சத்தை தரக்கூடிய ஒரு விதையை உன்னுடைய வாழ்க்கையிலே விதைக்கும் அப்படின்றாங்க. அடுத்தது, கவலைகளை தூக்கி கொண்டு திரியாதே, அவை கை குழந்தைகள் அல்ல. ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். இன்றைய காலகட்ட பிள்ளைகள் எல்லாரும் என்ன பண்றீங்க அப்படின்னா, எனக்கு இந்த கவலை இருக்கு, அந்த கவலை இருக்கு, ஐயோ இதை மறக்க முடியல, அதை மறக்க முடியல அப்படின்னு இருக்கீங்க. நீங்க கவலைப்பட்டா என்ன மாறிடவா போகுது? ஒண்ணும் கிடையாது. சோ அதனால கவலைகளை தூக்கி கொண்டு திரியாதே, அந்த கவலைகள் எல்லாம் மண்டையில வச்சுக்கிட்டு சுத்தாதீங்க. அதை அப்பப்ப அப்படி அப்படியே விட்டுட்டு நீங்க பாட்டுக்கு அடுத்து மூவ் ஆன் பண்ண பாருங்க. ஏன்னா நீங்க அதை தூக்கிட்டு திரியறதுக்கு அது ஒண்ணும் கை குழந்தை கிடையாது. கையிலேயே வச்சிருக்கணும் பத்திரமா பொக்கிஷமா. இல்லைன்னா கீழே விழுந்துருச்சுன்னா இல்ல அந்த குழந்தைக்கு ஏதாவது அடிபட்டுரும் அப்படின்லாம் இல்ல. கவலைக்கு அடிபட்டா நம்மளுக்கு என்ன, கரெக்ட் தானே? ஒரு நல்ல விஷயத்துக்கு அடிபட்டாதான் நம்ம வருத்தப்படணும். ஒரு இன்பத்துக்கு அடி வாங்குச்சுன்னா நம்ம வருத்தப்படலாம். ஆனா கவலைகளை எதுக்கு நம்ம கை குழந்தைகள் மாதிரி தூக்கிட்டு திரியணும்? சோ அதனால அந்த மாதிரி கவலைகளை தூக்கி கொண்டு திரியாதீர்கள் அப்படின்றாங்க. ஓடி வந்து கை குலுக்க ஒருவரும் இல்லையா, உன்னுடன் நீயே கை குலுக்கிக் கொள். அதாவது உன்னை உற்சாகப்படுத்துவதற்கும் உன்னை நம்பிக்கை ஊட்டுவதற்கும் உன்னை வாழ்க்கையிலே வெற்றி கொள்வதற்கும் உன்னை தட்டி கொடுக்கக்கூடிய கைகளோ, உன்னிடம் கை குலுக்கி உனக்கு நம்பிக்கை கொடுக்கக்கூடிய ஒரு கை இல்லை அப்படின்னா அதற்காக துவண்டு விடாதே. சோ நீ என்ன பண்ணும், உன் கையை நீயே குலுக்கிக்கோ, தன் கைதான் தனக்கு உதவி. சோ மத்தவனை எதிர்பார்க்காத, நீயே உன்னுடைய கையை குலுக்கிக்கொள். நீயே உனக்கு, அதாவது உன்னுடைய நம்பிக்கை அப்படிங்கிற அந்த கையை நீயே உன்னுடைய மனதுக்குள் குலுக்கிக்கொள். அது உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி தரும். சோ மத்தவன் வந்து உன்னை பாராட்டி புகழ்ந்து உனக்கு என்கரேஜ் பண்ணி மோட்டிவேஷனலா பேசி அதுக்கப்புறமா நீ வாழ்க்கையில முன்னாடி போகணும்னு இல்ல. உனக்கு தேவையான ஃபியூவல் மோட்டிவேஷனல நீயா உருவாக்கிக்கோ அப்படின்றாங்க. தூங்கி விழுந்தால் பூமி உனக்கு படுக்கையாகிறது, விழித்து நடந்தால் அதுவே உனக்கு பாதையாகிறது அப்படின்றாங்க. அதாவது தூங்கி தூங்கி சோம்பேறி மாதிரி விழுந்துட்டே இருந்தீங்கன்னா இந்த பூமியோட இந்த பூமியானது உனக்கு ஒரு படுக்கை. அதாவது நோய்வாய்ப்பட்டு நல்லா தூங்கிட்டே இருந்தீங்கன்னா நோய் வந்துரும். சோ நிறைய நேரம் சோம்பேறி மாதிரி தூங்கிட்டே இருந்தா பல நோய்கள் வந்துரும். சோ அப்படி நோய் வந்து அந்த பூமியானது உனக்கு ஒரு படுக்கை மாதிரி மாறிடும். அதுவே நீ விழித்து கொண்டு நம்பிக்கையோடு அந்த பாதையிலே பயணித்தீர் என்றால் அது உனக்கு பாதையாகிவிடும். இந்த பூமியானது உனக்கு பாதையாகவும் இருக்கும், படுக்கையாகவும் இருக்கும். அதை நீதான் முடிவு பண்ணும். சோம்பேறி மாதிரி தூங்கி தூங்கி விழுந்த அப்படின்னா இந்த நோய்வாய்ப்பட்டு இந்த பூமியானது உனக்கு படுக்கையாக மாறிவிடும். அதுவே நல்ல துணிந்தோ துணிந்து சுறுசுறுப்புடன் விழித்து கொண்டு நடக்க ஆரம்பிச்சுட்ட அப்படின்னா உன்னுடைய பாதையாக இந்த பூமியானது மாறிவிடும் அப்படின்றாங்க. நீ விழித்தெழும் திசையே பூமிக்கு கிழக்கு, உன் விரல்களில் ஒளிரும் சூரிய விளக்கு அப்படின்றாங்க. நீ எந்த திசையில விழித்து எழுகின்றியோ அந்த திசைதான் கிழக்கு இந்த பூமிக்கு. அதாவது சூரியன் உதிக்கக்கூடியது அந்த கிழக்கு திசையிலே. அப்ப அந்த சூரியனுக்கு எப்படி ஒரு எழுச்சியை தரக்கூடியதாக அந்த கிழக்கு திசை இருக்கின்றதோ அது மாதிரிதான் உனக்கும். நீ எந்த திசையில விழிக்கிறியோ அதுதான் உனக்கு கிழக்கு. சோ அந்த கிழக்கில் பூமிக்கு கிழக்காகும் உன் விரல்களில் ஒளிரும் சூரிய விளக்கு. அப்படிப்பட்ட, அதாவது நீ எந்த திசையில விழித்து எழுறியோ அதுதான் உனக்கு கிழக்காகும். அந்த கிழக்கு திசையிலே தோன்றக்கூடிய அந்த சூரியன் உன்னுடைய விரல்களில் ஒளிரக்கூடிய ஒரு விளக்காக மாறுவான். புகழின் புகழ் அப்படிங்கிற பிரகாசமான ஒளியை உனக்கு வாழ்விலே தருவான் அப்படின்றாங்க. நட, நாளை மட்டுமல்ல இன்றும் நம்முடையதுதான் நட. சோ நாளைக்குதான் நம்மளுடையது அப்படின்னு கிடையாது, இன்னைக்கு கூட நம்மளுடையதுதான். இன்னையில இருந்தே துவங்கு. இன்னைக்கே உன்னுடைய மனதுல அந்த நம்பிக்கையுடைய ஆற்றலை உணர்ந்து கொண்டு அதனை உன்னுடைய உறுதுணையாக்கி கொண்டு உன்னுடைய வெற்றி பாதையை நோக்கி பயணித்து செல். அந்த வெற்றி பாதையினிலே பல தோல்விகள் வந்தால் அதனை தூண்டுகோலாக எடுத்துக்கொண்டு உன்னுடைய வெற்றிங்கிற அந்த விதையை விதைக்கக்கூடிய பிரகாசமான விளக்கை ஏற்றக்கூடியதாக அதனை ஏற்றுக்கொண்டு நீ திரியாகவும் எண்ணெயாகவும் நெய்யாகவும் மாறிக்கொண்டு அந்த தோல்வியை உறுதுணையாக கொண்டு வெற்றிங்கிற அந்த வெளிச்சத்தை ஏற்று அப்படின்றாங்க. சோ இதுதான். சோ அப்ப நான் நம்ம நடக்கணும்னு முடிவு பண்ணிட்டா நம்மளுக்கு அந்த பாதையில வந்து தடை சொல்வதற்கு எதுவுமே இருக்காதாம். ஆனா நம்மளுக்கு தான் மனசு வரல நடக்கிறதுக்கு. அடுத்தது, உன்னை நெய்யாக திரியாக நீயே மாற்றினால் தோல்வி உனக்கு ஒரு தூண்டுகோலா. நீ வந்து ஒரு விளக்குல இருக்கக்கூடிய நெய்யாவும் திரியாவும் நீ மாறிட்ட அப்படின்னா அந்த திரியை தூண்டி கொண்டு நல்ல பிரகாசமாக எரியக்கூடிய ஒரு தூண்டுகோலாக உன் வாழ்க்கையில் வரக்கூடிய தோல்விகள் இருக்கும். சோ அப்படி பல தோல்விகள் உனக்கு வெற்றிங்கிற அந்த வெளிச்ச விதையை விதைக்கும் கண்டிப்பா. சோ கவலைகளை தூக்கி கொண்டு சுமக்காதே, அது கை குழந்தைகள் அல்ல சுமப்பதற்கு. அதே மாதிரி உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை உந்துதலுக்காக ஒருவர் இருப்பார், எப்பயுமே இருக்கணும் அப்படின்னு நினைக்காத. உனக்கு நீதான் உந்துதலாக இருக்க முடியும், உனக்கு நீதான் தூண்டுகோலாக இருக்க முடியும். சோ அப்ப யாருமே இல்லை அப்படின்னு நினைக்காத. உன்னுடைய மனதிலே இருக்கக்கூடிய அந்த நம்பிக்கைங்கிற கையை குலுக்கிக் கொள், நீ வெற்றி பாதையை நோக்கி செல்ல முடியும். தூங்கி விழுந்தால் இந்த பூமியில் நோய்வாய்ப்பட்டு இந்த பூமியானது உனக்கு ஒரு படுக்கையாக மாறிவிடும். அதுவே எழுந்து விழித்து நட நடக்க ஆரம்பித்து விட்டால் இந்த பூமியானது உனக்கு நல்ல பாதையாக ஆரம்பி அமைந்துவிடும். சோ நீ அப்படி விழித்து எழுந்து எழக்கூடிய அந்த திசைதான் இந்த பூமிக்கே கிழக்கு திசையாகும். அந்த சூரியன் உதிக்கக்கூடிய கிழக்கு திசைன்னு சொல்றோம். சூரியனுக்கு எப்படி ஒரு உதயத்தை தரக்கூடிய திசையாக கிழக்கு இருக்கின்றதோ அதுபோல நீ விழித்து எந்த திசையில் எழுகிறாயோ அந்த திசைதான் உனக்கு கிழக்கு. அதுவே இந்த பூமியோடைய கிழக்கு திசையாக கூட மாறிவிடும். சோ அப்ப சூரியன் எப்படி ஒளி வீசுகின்றானோ அது போல வெற்றி பெற்று உன்னுடைய வாழ்க்கையிலும் நீ ஒளி வீச வேண்டும். உன்னுடைய விரல்களிலே அந்த சூரியனுடைய விளக்கானது பிரகாசமான அந்த வெற்றிங்கிற ஒரு விஷயமானது உன்னுடைய வாழ்க்கையிலே நடக்க வேண்டும். அதற்காக நட, நாளைக்கு மட்டும் இல்ல இன்னைக்கும் உன்னதுதான், சேர்த்து நட, இன்னைக்கே ஆரம்பி, இனிதே ஆரம்பி அப்படின்றாங்க. சோ ஸ்கூல் புக்ல கொடுத்திருக்கக்கூடிய பாடலுக்கான பொருளையும் சேர்த்து படிச்சுக்கோங்க. செயல்பட தொடங்கு, நாளை மட்டுமல்ல இன்றும் நமது நாள்தான். உனது பாதங்கள் நடக்க தயாராக இருந்தால் நீயே செல்லும், நீ செல்லக்கூடிய அந்த பாதைகள் உன்னை எதிர்க்கப் போவதில்லை. உலகிற்கு ஒளியேற்ற எண்ணெயாய் திரியாய் உன்னை நீ மாற்றினால் தோல்வியும் உன் உயர உயர்விற்கு தூண்டுகோலாகும். வெற்றி உன் அங்கமாகி வாழ்வில் ஒளியேற்றும். கவலைகளை உள்ளத்தில் தேங்கி விட விடாதே, வேண்டாம். உன்னை பாராட்டி புத்துணர்வு ஊட்ட ஒருவரும் இல்லை என்று வருந்தாதே. உன்னை விட ஒருவன் உன்னை பாராட்டி புத்துணர்வு ஊட்ட முடியாது. நீ சேர் சோர்ந்து தளர்ந்தால் பூமி உன் நோய்ப்படுக்கையாகும். நீ கிளர்ந்து எழுந்தால் அதுவே உனக்கு பாதையாக மாறிவிடும். நீ செயல்பட புறப்படும் திசைதான் இனி இந்த பூமிக்கு கிழக்கு திசை. கதிரவன் உன் விரல்களில் விளக்காக ஒளி வீசுவான். செயல்படத் தொடங்கு, நாளை மட்டுமல்ல இன்றும் நமது நாள் அப்படின்றாங்க. சோ அப்ப ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா ஊக்கம், அதாவது நம்பிக்கை. உங்களை பத் உங்களுக்கு மேல உங்களுக்கு இருக்கணும் நம்பிக்கை, ஓகேங்களா? உங்க மேல உங்களுக்கு அந்த நம்பிக்கை இருந்தாதான் உங்களுடைய வாழ்க்கையில முயற்சி செய்ய முடியும். எவனாவது ஒருத்தன் வந்து நம்மளை தட்டி தூக்கி விட்டுற மாட்டானா அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அது தவறான விஷயம். சோ இது ஒரு மோட்டிவேஷனல்ல கூட நான் அப்படிதான் சொல்லுவேன். சோ உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷன் வேணும்னா அது உங்களுடைய ஃபியூவலா இருக்கணும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். நான் போய் ஒரு மோட்டிவேஷனல் வீடியோ பாக்குறேன் மேம், பத் பாப்பீங்க, ஒரு பத்து நிமிஷம் வீடியோ பாப்பீங்க. அது எவ்வளவு நேரம் உங்களுக்கு அந்த அந்த உணர்ச்சி பொங்கி அப்படியே இருப்பீங்க, அதுபடி நடப்பீங்கன்னு பாத்தீங்கன்னா மேக்சிமம் ஒரு நாள், அது ஒரு சிலர் மேக்சிமம் ஒரு ஒன் வீக் வரைக்கும் போவாங்க. ஆனா அதுக்கப்புறம் நிலைக்கிறதுங்கிறது ரொம்ப ஹார்டு. சோ அப்படியும் ஒருத்தனுக்கு அந்த லைஃப்ல மோட்டிவேஷனல் ஆகி ஒருத்தன் இன்ஸ்பயர் இன்ஸ்பயர்ட் ஆகி போக ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா ரெண்டு பேருக்கும் வைப் ஒன்னா இருந்திருக்கும். அதாவது மோட்டிவேஷனல் ஸ்பீச் கொடுத்தவனுக்கும் உங்களுக்கும் ஒரே மாதிரியான எண்ணமாக இருக்கும். அப்பத்தான் அந்த அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த வழியானது உங்களுக்கு ஒத்து போகும். எல்லாருக்கெல்லாம் ஒத்து போகாது. அதனால don't waste your time to watch the motivational videos. அதெல்லாம் யூஸே கிடையாது, ஓகேங்களா? சோ உங்களுக்கு மோட்டிவேஷன் நீங்க மட்டும்தான். உன்னால முடியும் அப்படின்னு நீ நினைச்சீன்னா கண்டிப்பா முடியும். உன்னால முடியாதுன்னு ஒரு நிமிஷம் நீ துவண்டு போயிட்டீன்னா கூட உன்னால கண்டிப்பா முடியாது. சோ உன்னுடைய வெற்றியையும் தோல்வியும் தீர்மானிப்பவன் நீ மட்டுமே தவிர இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய வேறு எவருமே கிடையாது. உன்னுடைய செயல்களுக்கு நீயே பொறுப்பேற்க வேண்டும், ஓகேங்களா? சோ அதனால முயற்சி, கடுமையான தொடர்ச்சியான முயற்சி இருந்து விட்டால் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றிங்கிறது உங்களை தேடி வரும். நீங்க அதை தேடி போகணும் இல்ல, உங்களுடைய மனதிலே ஊக்கம் இருந்தால் வெற்றியானது உங்களை தேடி நெருங்கி வரும் அப்படின்னு இருக்காரு திருவள்ளுவர். சோ அது போலத்தான். அப்ப ஊக்கத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள், தன் நம்பிக்கையை வளர்த்துக் கொள்ளுங்கள்.
என்னாலும் முடியும் அப்படிங்கிறத வளர்த்து கொள்ளுங்கள். அதற்காக உங்களுடைய நிலைமையை வேறு எவருடனும் கம்பேர் பண்ணாதீங்க. Don't compare yourself with anybody. So யாரோடையும் நீங்க உங்களை கம்பேர் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு தனித்தன்மைகள் இருக்கும். சோ அந்த மாதிரி உங்களுடைய தனித்தன்மை என்ன அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு அதை வளர்க்க பாருங்க. அதை விட்டுட்டு ஐயோ அவன் tnpscக்கு படிக்கிறான் நானும் படிக்கிறேன், இல்ல அவன் பேங்கிங் எக்ஸாமுக்கு படிக்கிறான் நானும் படிக்கிறேன் அப்படிலாம் ஓடாதீங்க. உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்கு ஒரு பிடிச்ச செயலை, எந்த செயலை செய்தால் உங்களுடைய வாழ்க்கை நிம்மதியாக இருக்குமோ அந்த செயலை பாருங்க. பணத்துக்கு பின்னாடி ஓடாதீங்க, மனசுக்கு பின்னாடி ஓடுங்க. ஓகேங்களா? சோ நீங்க என்னைக்கு உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய அந்த உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த தனித்தன்மையை நோக்கி ஓடுகின்றீர்களோ அன்றைக்கு நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறலாம். ஓகேங்களா? சோ இது என்னுடைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பேன். அதாவது பணத்துக்காக இந்த வேலைக்கு போனா இவ்வளவு காசு கிடைக்கும் அப்படின்னு ஓடாது. உன்னுடைய நீ அந்த வேலைக்கு போனா மனசார நிம்மதியா இருப்ப அப்படின்னு தோணுச்சுன்னா அந்த வேலைக்கு போ. ஓகேங்களா? சோ அந்த வேலையில ஒரு ஆரம்ப கட்டத்துல உங்களுக்கு ஒரு சில ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கத்தான் செய்யும். நான் இருக்கவே இருக்காது, ஐயோ நீங்க உனக்கு பிடிச்ச வேலையை பாத்தீங்கன்னா உனக்கு எந்த ஸ்ட்ரகிள் இருக்காதுன்னு நான் சொல்ல மாட்டேன். ஸ்டார்டிங் பீரியட்ல you will have struggles, but அந்த ஸ்ட்ரகிள்லாம் தாண்டி போயிட்டீங்கன்னா நீ நார்மலா சம்பாதிச்சிருப்ப பாரு, அதை விட பல மடங்கு இங்க சம்பாதிப்ப. பணம் உன்னை தேடி வந்து விடும். சோ அதான். சோ அப்ப உங்களுக்கு பிடித்ததை பிடித்ததுதான் நம்ம வந்து ஆர்வத்தோட ஓய் ஓய்வு இல்லாமல் செய்ய முடியும். அப்ப உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த பண்ண பாருங்க. ஓகேங்களா? சோ இங்க மேத்தா அவர்களை குறித்து என்ன கருத்துக்கள் கொடுத்திருக்காங்க, அதாவது எக்ஸ்ட்ரா என்ன அவரை பத்தி படிக்கணும் அப்படிங்கறது நூல்வெளி கொடுத்திருக்காங்க. வானம்பாடி இயக்க கவிஞர்களுள் குறிப்பிடத்தக்கவர் தான் மு மேத்தா அவர்கள். புது கவிதையை பரவலாக்கிய முன்னோடிகளுள் ஒருவராக இவரை போற்றுவர். கண்ணீர் பூக்கள், ஊர்வலம், சோழநிலா, மகுடநிலா உள்ளிட்ட பல நூல்களையும் திரையிசை பாடல்களையும் எழுதியுள்ளார். கல்லூரி பேச பேராசிரியராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர். இவர் எழுதிய ஆகாயத்துக்கு அடுத்த வீடு என்னும் புது கவிதை நூலுக்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கப்பட்டது. மு மேத்தா கவிதைகள் என்னும் நூலிலிருந்து ஒரு கவிதை இங்கு தரப்பட்டுள்ளது. ஓகேங்களா? சோ இதெல்லாம் இவருடைய நூல்களை நோட் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாம எந்த நூலுக்காக இவருக்கு சாகித்ய அகாதமி விருது வழங்கினாங்க அப்படிங்கிறதையும் நோட் பண்ணிக்கோங்க. சோ மோஸ்ட்லி இதுல இருந்து தான் உங்களுக்கு கொஸ்டின்ஸ் இருக்கும். ஓகேங்களா? சோ அதனால தெளிவா பாத்துக்கோங்க. சோ இதுதான் இன்றைய இந்த பாடலுக்கான வரிகள். இதே மாதிரி கேட்பாங்க, தூங்கி விழுந்தால் பூமி உனக்கு படுக்கையாகும், விழுந்து நடந்தால் அதுவே உனக்கு பாதையாகும் எனும் வரிகளை இயற்றியவர் எனும் பாடல் வரிகளை என் ஆசிரியர் யாருன்னு கேட்கலாம். மு மேத்தா அவர்கள். ஓகேங்களா? இந்த நம்பிக்கை விஷயமா இருந்துச்சு அப்படின்னா மு மேத்தா பத்தி தான் நம்ம ஸ்கூல் புக்ல பார்த்தோம் அப்படின்னு நினைச்சு எழுதிருங்க. இவர்களுடைய சிறந்த தொடர்களையும் அப்படியே பாத்துக்கோங்க. அண்ட் ஸ்கூல் புக்ல இருக்கிறத மெயினா பாத்துக்கோங்க. ஏன்னா இதுல இருந்து தான் உங்களுக்கு நைன்டி பர்சன்டேஜ் இதுல இருந்தா வரும். பாடல் வரிகளை பொறுத்த வரைக்கும் ஓல்டு புக்கு கூட போகாது, நியூ புக்ல இருந்தா வரும். சோ அதனால நீங்க இதை பாருங்க. இதுல இருந்து ஒரு சில பாடல் வரிகள் தான் வந்து ஒரு சிறப்பு பெற்ற வரிகளா இருக்கும். அதை மட்டும் கேட்பாங்க ஸ்கூல் புக்ல இல்லைனாலுமே. சோ அதனால தெளிவா பாத்துக்கோங்க. For more videos, stay tuned with Be A Book. Thank you.